நீங்க ஒட்டகம் நீங்க பாலைவனத்துல பாக்குறீங்க, எப்படி தெரியுமா? ஒட்டகத்துடைய ஸ்பெஷல் ஃபியூச்சர், ஸ்பெஷல் அவருடைய பண்பு என்ன தெரியுமா? பாலைவனத்தில் அதை டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல இன்னைக்கு நம்ம போற புழுதிகள் அதிகமாக வரும், மூக்குல புழுதிகள் வந்து மூடும். நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப வெளியே புழுதி இருந்துச்சுன்னா மூக்கை மூடிக்கிறோம். அல்லாஹ் ஆட்டோமேட்டிக்காக நம்ம மூக்கை மூட வச்சிடறோம் டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல. அதனுடைய கண்கள், அந்த இமைகள் பாலைவனத்தில் போகக்கூடிய சமயத்தில் மணல் கண்ணில் பற்றக்கூடாது என்பதற்காண்டி அல்லாஹ் அந்த இமைகளை மூடி வச்சிடறான். 2 வாரம் 3 வாரங்கள் தண்ணி இல்லாமல் பயணிக்கும். இன்னைக்கு நம்ம 1 மணி நேரம் தண்ணி இல்லாமல் பயணிக்க முடியுமா? அது மணல்ல போகக்கூடிய சமயத்துல அல்லாஹ்வுடைய காலை அந்த பாலைவனத்தில் நடப்பதற்கு ஏதுவாக மிருதுவாக விசாலமாக ஆக்கி வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு தனித்தன்மை என்ன தெரியுமா? ஒட்டகத்துல அந்த ஹம்ப் சொல்லுவாங்களா, அதுல உள்ள ஒரு கொழுப்பு இருக்கும். சில சமயங்களில் ஒட்டகத்திற்கு 2 வாரங்கள் 3 வாரங்கள் ஆகி தண்ணி கிடைக்கல, ஒட்டகத்திற்கு ஆட்டோமேட்டிக்கா எனர்ஜி வரும். அதுல இருந்து அதுல ஒரு ஃபேட் இருக்கு. அந்த ஃபேட் என்ன பண்ணுமா, ஆட்டோமேட்டிக்கா it will convert into the water. சுப்ஹானல்லாஹ். அதான் அல்லாஹ் சொல்றான், ஒட்டகத்தை பத்தி திங்க் பண்ணுங்க.